பார்த்துக் கொண்டிருப்பது thamarai Tamil news.
Tirupattur Bharat state bank முன்பு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம். கடந்த 7 மாதத்தில் 595 கொலைகள் நடந்துள்ளன. எனவே முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று முன்னாள் அமைச்சர் பாண்டுரங்கன் பேச்சு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் பாரத ஸ்டேட் பேங்க் முன்பு திருப்பத்தூர் மாவட்ட அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மாவட்ட செயலாளர் ஞானசேகரன் தலைமையில் திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்தும், மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வை கண்டித்தும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினர் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் பாண்டுரங்கன் கண்டன கோஷங்கள் எழுப்பி கண்டன உரையாற்றினார். அப்போது கடந்த 7 மாதத்தில் தமிழகத்தில் 595 கொலைகள் நடந்துள்ளன. இதன் காரணமாக முதலமைச்சர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும். மேலும் தற்போதுள்ள போலீசார் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏவல் துறையாக மாறியுள்ளது என்றும் குற்றம் சாட்டி பேசினார். இதில் திருப்பத்தூர் நகர செயலாளர் அட்சய முருகன், அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் சிவா என்கிற சிவகுமார், வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் பாலசுப்ரமணியன், மாநில தோல் செயலாளர் கண்ணன், கந்திலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் சந்திரமூர்த்தி, மேற்கொன்றிய செயலாளர் சிவராமன், திருப்பத்தூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் சேகர், திருப்பத்தூர் மாவட்டம் மாணவர் அணி செயலாளர் அமரன், மாணவியர் அணி செயலாளர் ஷர்மிளா, சுற்றுச்சூழல் மாவட்ட செயலாளர் கமல், பொறியியல் அணி செயலாளர் ரூபன், தகவல் தொழில்நுட்ப மகளிர் அணி செயலாளர் கலைமதி சோனியா, மாவட்ட இணைச் செயலாளர் காலுபாய், மாவட்ட பொருளாளர் சரவணன், ஆசை தம்பி வைரம், மாதனூர் ஒன்றிய செயலாளர் ஜெகதீசன், ஜோலார்பேட்டை ஒன்றிய செயலாளர் சக்கரபாணி சாரதி, மாவட்ட கழக நிர்வாகிகள் தினகரன் மற்றும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். மேலும் இறுதியாக திருப்பத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் எஸ் பூபதி நன்றி உரையை தெரிவித்தார்.